Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பெரிய காரியத்தை செய்வாராக. இன்றைய தேவ வார்த்தை தொடர்ந்து இயேசுவை நம்ம அவர் வீட்டுக்கு சென்றது எதற்காக, என்ன என்று தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலேயும் பாருங்க, பூட்டி இருந்த இடத்திலே சென்று உங்களுக்கு சமாதானம் என்று கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. யோவான் 20ஆம் அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவருடைய கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று, அல்லேலூயா, உங்களுக்கு சமாதானம். அல்லேலூயா. பூட்டி இருந்த வீட்டிலே கர்த்தர் இறங்கி சொல்லுகிறார், அந்த சீசர்களை பார்த்து சொல்ல, உங்களுக்கு சமாதானம். பூட்டப்பட்ட வீட்டிலே இறங்கி சமாதானத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அப்ப சமாதானத்தின் தேவன் அங்கே உங்களுக்கு சமாதானம் என்று அந்த வீட்டிலே இறங்கி செய்தார். அது மட்டுமில்ல, அந்த 50வது வசனம் சொல்லுகிறது பாருங்க, பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விரலிலே போடு, அவிசுவாசமா இராமல் விசுவாசமா இரு என்றார். அல்லேலூயா. அந்த சீசர்களிடத்திலே அப்ப இயேசு உயிர்த்து விட்டார் என்று சொல்லி பொழுது தோமா நம்பவில்லை. அல்லேலூயா. அந்த தோமா அவருடைய காயங்களுக்குள்ளே கையை விட்டு பார்த்த பிறகு தோமா நம்பினார். அப்படி நாம இருக்கக்கூடாதுங்க. அல்லேலூயா. இயேசு மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்தார், மெய்யாகவே அவர் ஜீவனுள்ள தேவன், மெய்யாகவே அவர் அற்புதத்தின் தேவன். அல்லேலூயா. மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார், இன்றும் அவர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, பின்பு அவர் தோமாவை நோக்கி பாருங்க, அவரே அப்ப அந்த காயங்களை பார்த்ததுனால தோமா விசுவாசித்தான். அல்லேலூயா. நான் அப்படி விசுவல, கண்டு விசுவாசிப்ப பார்க்கலும் காணாமல் விசுவாசிப்பதுதான் பாக்கியம். அல்லேலூயா. அப்ப நம்முடைய தேவன் நீங்க ஜெபிக்கும் பொழுதோ அல்லது அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார், என் விண்ணப்பத்தை கேட்கிறார், அவர் எனக்கு நன்மைகளை செய்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கணும். அல்லேலூயா. விசுவாசித்தாலே போதும், தேவ மகிமையை காணலாம். அல்லேலூயா. அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவன். அல்லேலூயா. பாருங்க, பூட்டி இருந்த வீட்டுக்குள்ள இறங்கி சமாதானம் என்று சொன்னார். உடைய குடும்பத்துல நீங்கள் அவரை இயேசுவை அழைங்க, சமாதானம் என்னாலும் நிலைத்திருக்கும். ஒரு வசனம் இருக்கு, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அல்லேலூயா. வேத வசனத்தின் பிரகாரம் உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? இயேசுவை உங்க வீட்டுக்குள்ள வைத்துக்கிறாங்க. அல்லேலூயா. அவருக்கு முதலிடம் கொடுங்க. எல்லாவற்றையும் அவர் சமாதானமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.